அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அது சூடானதும் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, 2 சின்ன பட்டை துண்டு, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சமாக கசகசா இதை சேர்த்து ஒரு நிமிஷம் வரைக்கும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டால் போதும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் நீள்வாக்கில், அதையும் சேர்த்து நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம். இது ஓரளவுக்கு வெந்து வரணும். இந்த அளவுக்கு லைட்டாக சிவந்து வந்தது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிட்டு கூடையே ஒரு 10 பீஸ் முந்திரி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட முந்திரி இல்லைன்னா நம்ம நிலக்கடலை, வேர்க்கடலை கூட நம்ம சேர்த்துக்கலாம், அல்லது பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது இதை ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சியில் ஒரு 4 தக்காளி பழத்தை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுவும் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் 2 ஸ்டார் அனிஸ், கொஞ்சமாக சோம்பு, ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய், 2 கிராம்பு இதை சேர்த்துட்டு கூடையே ஒரு 2 சின்ன பெரிய வெங்காயம், அதாவது 2 மீடியம் சைஸை விட கொஞ்சம் சின்னது 2 கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் 1 சேர்த்து அதை ஃபைனாக சாப் பண்ணி இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் ஸ்டார் அனிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த சால்னாவுக்கு. அதனால் ஸ்டார் அனிஸ் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கி வந்ததும் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம சேர்த்து அதையும் அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நாம் ஏற்கனவே அரைச்சி வச்ச அந்த தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பச்சையாக நம்ம அரைச்சிருக்கிறதுனால அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம ஒரு 2 நிமிஷத்து வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு கொத்து அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. புதினா வந்து எப்போவுமே சால்னாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சால்னாவுக்கு வந்து புதினாவும் ஸ்டார் அனிஸ், அதாவது நட்சத்திர சோம்புன்னு சொல்லுவோம்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த புதினாவும் சேர்த்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் பொடி, 2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பொடி, 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட வாசனை பச்சை வாசனை போகிற அளவுக்கு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்ச அரைச்சி வச்ச வெங்காயம், தேங்காய், அந்த முந்திரி பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. அந்த மசாலாவோட சேர்ந்து இந்த நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவு கலந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நான் கிட்டத்தட்ட ஒரு 400 ml சேர்க்குறேன். இந்த சால்னாவுக்கு கொதிச்சு வரும்போது சரியான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். அதனால் நான் ஒரு 400 ml தண்ணி சேர்த்துட்டு அதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் திக்காக இருந்தால் நீங்கள் தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஃப்ளேமை கூட்டி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். ஃபுல் ஃப்ளேம்லேயே ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா இந்த மாதிரி நல்லா வத்தி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். வாசனையும் நல்லா கமகமன்னு வருதுங்க. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா வத்தி அழகாக வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு முறை கலந்து விட்டுட்டு சிம்மில் விட்டுட்டிங்கன்னா ஒரு 4-5 நிமிஷம் சிம்மிலேயே அடுப்பில் இருக்கணும். அந்த parota கடையிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த சால்னா வந்து அடுப்பு தீயில இருந்துக்கிட்டே இருக்கும், வெக்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்க இருக்கத்தான் அதோட டேஸ்ட் கூடிட்டே போகும். அதனால் நம்ம ஃபைனலாக நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் விட்டிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு அருமையான நம்மளுக்கு ஒரு சால்னா கிடச்சிரும். இந்த ரொட்டி கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு கட்டி சால்னா. இந்த ரொட்டி கடை சால்னாவை நீங்களும் புரோட்டாவுக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி பிரி கூட அருமையாக இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.